வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம், அதாவது UDR சர்வேயின் போது உங்களுடைய நிலத்திற்கான அந்த பட்டா இதுவரையும் வழங்கப்படவே இல்லை அப்படின்னாலும் சரி, UDR காலகட்டத்தில் வழங்கப்பட்ட அந்த பட்டாவில் ஏதாவது ஒரு பிழை திருத்தம் செய்யணும் அப்படின்னாலும் சரி, அந்த பிழை திருத்தங்களை தற்போது எப்படி செய்வது, அதற்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன, அந்த பழைய ஆவணங்களை எப்படி எங்கே எடுப்பது, அதற்கு யாரிடம் புகார் மனு அளிப்பது, இது தொடர்பான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த UDR சர்வேயின் போது UDR காலகட்டத்தில் உங்களுடைய நிலத்திற்கு UDR பட்டா வழங்கப்பட்டிருந்து அந்த UDR பட்டாவில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 10 வகையான பிழை திருத்தமோ அல்லது தவறுகளோ நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தவறுகளை எப்படி சரி செய்வது, அந்த 10 வகையான தவறுகள் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு UDR பட்டாவில் தவறான நபருடைய பெயரை சேர்த்து அவர்களுக்கு பட்டா வழங்கியிருப்பது. இரண்டாவது பாயிண்ட்டு, UDR பட்டாவில் ஒரு நபருடைய பெயரை மட்டும் விடுபட்டு அவர்களுக்கு பட்டா வழங்கியிருப்பது. மூணாவது பாயிண்ட் UDR பட்டாவில் தந்தையின் பெயரில் ஒரு திருத்தமோ அல்லது ஒரு மாற்றமோ ஏதாவது இருப்பது போல் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருப்பது. நாலாவது பாயிண்ட் UDRக்கு முன்னாடி அந்த நிலத்திற்கான உரிய ஆவணங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த UDR சர்வேக்கு பிறகு அந்த நிலத்திற்கு இதுவரைக்கும் உரிய பட்டா வழங்கப்படாமல் இருப்பது. ஐந்தாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, UDR பட்டா வழங்கும்போது அந்த UDR பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகள் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ அந்த பட்டா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது. ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, UDR காலகட்டத்தில் வழங்கப்பட்ட அந்த பட்டாவில் சர்வே நம்பர் மற்றும் உட்பிரிவு ஏதாவது ஒரு தவறுகளுடன் அந்த பட்டா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது. இந்த ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, UDR காலகட்டத்திற்கு பிறகு அவருடைய நிலத்துடைய வகைப்பாடை நஞ்சையாக இருந்திருக்கும் அந்த இடத்த புஞ்சையாக மாற்றிருப்பாங்க. ஒருவேளை புஞ்சையாக இருந்திருக்கும் அந்த இடத்த நஞ்சைன்னு மாற்றிருப்பாங்க. நத்தமாக இருந்திருக்கும் அந்த இடத்த புஞ்சைன்னு மாற்றிருப்பாங்க. இந்த மாதிரி UDR காலகட்டத்தில் அந்த நிலத்துடைய வகைப்பாடை மாற்றி கொடுத்திருப்பது. இந்த எட்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த UDR காலகட்டத்திற்கு முன்னாடி ஒரு நிலம் ஒரு நபருடைய அனுபவத்தில் இருந்திருக்கும்.
ஆனால் இந்த யூடிஆருக்கு பிறகு அவருக்கு பட்டா வழங்கப்படாமல் வேற ஒரு நபருக்கு வந்து அந்த இடத்திற்கு வந்து பட்டா வழங்கப்பட்டிருக்கும். இது எல்லாமே UDR காலகட்டத்தில் நடந்த தவறுகள். அதே போல் ஒன்பதாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த UDR காலகட்டத்திற்கு முன்னாடி அந்த நிலத்திற்கான அளவுகள் எல்லாம் எஃப்எம்பியில் வந்து கரெக்டாக இருந்திருக்கும். இந்த UDR சர்வேக்கு பிறகு அந்த எஃப்எம்பியில் வந்து அளவுகள் வந்து கூடவோ அல்லது குறைவாகவோ இருப்பதற்கு அதிக காரணம் இருக்கும். 10வது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு நிலத்துடைய அளவுகள் வந்து இந்த யூடிஆருக்கு முன்னாடி பட்டாவில் என்ன இருக்கோ அதே மாதிரி அந்த ஆ பதிவேட்டிலையும் கரெக்டாக இருந்திருக்கும். இந்த யூடிஆருக்கு பிறகு பட்டாவில் ஒரு அளவுகள் இருக்கும், ஆ பதிவேட்டு அதாவது ஏ ரிஜிஸ்டரில் வந்து ஒரு அளவுகள் இருக்கும், எஃப்எம்பியில் வந்து ஒரு அளவுகள் இருக்கும். இந்த மாதிரி அளவுகள் எல்லாமே மாறி மாறி இருக்கிறதுக்கான முக்கிய காரணமே இந்த UDR பட்டாவில் நடந்த குளறுபடிகள் தான். இப்போ நம்ம பார்த்த இந்த தவறுகள் எல்லாமே UDR சர்வேயின் போது நடந்த தவறுகள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து UDR பட்டா வழங்கப்பட்டிருந்து அந்த UDR பட்டாவில் இப்போ நம்ம பார்த்த இந்த தவறுகள் ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா அந்த தவறுகளை தற்போது சரி செய்வதற்கு உங்கள்கிட்ட வந்து என்னென்ன ஆவணங்கள்லாம் இருக்குது, என்னென்ன ஆவணங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தவறுகளை வந்து நம்ம வந்து தற்போது சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக இந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் சொன்னால் தான் நீங்கள் வந்து எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த யூடிஆருக்கு முன்னாடி நடந்த சர்வே வந்து SLR survey. அந்த SLR சர்வேயின் போது உங்களுடைய நிலத்திற்கு உரிய ஆவணம், அதாவது ஒரிஜினல் ஆவணம் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். இந்த SLR காலகட்டத்தில் வழங்கப்பட்ட பட்டா, சிட்டா, அடங்கல், ஆ பதிவேடு, புலப்படம் இது எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய பெயர்கள் மற்றும் அளவுகள்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி இந்த UDR காலகட்டத்திற்கு பிறகு வழங்கப்பட்ட பட்டாவில் வழங்கப்பட்ட அளவுகள், பெயர்கள் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஒருவேளை அந்த SLR ஆவணத்தின் அடிப்படையில் இந்த UDR பட்டா வழங்கப்படவில்லை அப்படின்னா எதில் தப்பு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நேமில் தப்பு இருக்கா, அல்லது சர்வே நம்பரில் தப்பு இருக்கா, அல்லது அந்த இடத்துடைய வகைப்பாட்டில் தப்பு இருக்கா, அல்லது அந்த இடத்துடைய அளவுகளில் தப்பு இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பழைய ஆவணத்தின் அடிப்படையில் இந்த UDR பட்டா வழங்கப்பட்டிருக்கு, அதில் என்ன தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்து அந்த தவறை வந்து நம்ம எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த எஸ்எல்ஆருக்கு முன்னாடி வழங்கப்பட்ட, சாரி யூடிஆருக்கு முன்னாடி வழங்கப்பட்ட டாக்குமெண்ட்டில் பேரில் வந்து ஒரு மாற்றம் இருக்குது இந்த UDR பட்டாவில் அப்படின்னா அந்த பழைய ஆவணத்தின் அடிப்படையில் இந்த UDR பட்டா வந்து நம்ம எளிதாக மாற்றிக்கிற முடியும். அதே போல் இந்த SLR டாக்குமெண்ட்டில் வந்து அளவுகள் கரெக்டாக இருக்குது, ஆனால் UDR பட்டாவில் வந்து அளவுகள் கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த SLR ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு இந்த UDR பட்டா வந்து மாற்றிக்கிற முடியும். இந்த மாதிரி புலப்படத்தில் வந்து அந்த அளவுகளில் வந்து தவறு இருக்குது, அதாவது UDR பட்டாவில் தவறு இருக்குது, SLRல வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா அந்த ஆவணத்தின் அடிப்படையில் இந்த UDR பட்டா வந்து மாற்றிக்கிற முடியும். இந்த மாதிரி என்ன தவறுகள் நடந்திருக்கோ அதன் அடிப்படையில் அந்த பழைய ஆவணத்தை வைத்து இந்த UDR காலகட்டத்தில் வழங்கப்பட்ட அந்த பட்டாவில் வந்து இந்த மாற்றத்தை எல்லாமே நம்மளால் எளிதாக வழங்க முடியும். ஆனால் அதற்கான ஒரிஜினல் ஆவணம் வந்து உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து சரி செய்ய முடியும். ஒருவேளை இந்த யூடிஆருக்கு முன்னாடி உங்களுடைய நிலம்தான் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. அதற்கான ஒரு சில ஆவணங்கள் மட்டும்தான் இருக்குது. சில ஆவணங்கள் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த பழைய ஆவணங்கள், அதாவது SLR, RSR, OSR, RSLR இந்த மாதிரி ஆவணங்கள் வந்து பழைய ஆவணங்கள் வந்து எங்கெங்கே கிடைக்கும், அதை எப்படிலாம் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ வந்து தனியாக போட்டிருக்கேன். இந்த வீடியோடைய பிளேலிஸ்ட்டில் வந்து அதற்கான வீடியோ இருக்குது. அதை போய் பார்த்துட்டு பழைய ஆவணங்கள் வந்து எங்கெங்கே கிடைக்கும், அதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். அதன்படி அந்த டாக்குமெண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. அதை அடிப்படையாக வைத்து இந்த UDR காலகட்டத்தில் நடந்த தவறுகளை வந்து நம்ம வந்து எளிதாக சரி செய்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த UDR பட்டாவை பொறுத்தவரை அந்த UDR பட்டாவில் என்ன தவறுகள் நடந்திருந்தாலும் அந்த தவறுகளை திருத்தவோ அல்லது அந்த தவறுகளை மாற்றி அமைக்கவோ அல்லது அந்த பட்டா வந்து கேன்சல் பண்ணக்கூடிய முழு அதிகாரம் வந்து தற்போது இந்த வருவாய்த்துறையில் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் டிஆர்ஓக்கு மட்டும்தான் இந்த அதிகாரம் வந்து தற்போது கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது உங்களுடைய UDR பட்டாவில் என்ன தவறுகள் நடந்திருந்தாலும் சரி, அல்லது தவறுதலாக பட்டா வழங்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது UDR காலகட்டத்தில் உங்களுக்கு பட்டாவே வழங்கப்படவில்லை, உங்கள்கிட்ட வந்து உரிய ஆவணம் இருக்குது, அதற்கு பட்டா வேணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் யாருக்கு மனு கொடுக்கணும் அப்படின்னா மாவட்ட வருவாய் அலுவலர், அதாவது டிஆர்ஓக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து மனு கொடுத்து அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து உரிய பரிகாரத்தை வந்து அவர் மூலியமாக தேடிக்கொள்ள முடியும். என்ன காரணமோ அந்த காரணத்தை வந்து ரொம்ப தெளிவாக சுருக்கமாக அந்த மனுவை வந்து நீங்கள் எழுதணும். அந்த மனுவுடன் உங்கள்கிட்ட வந்து என்ன அந்த நிலத்திற்கான உரிய ஆவணம் இருக்கோ அந்த ஆவணத்திற்கான நகல் காப்பிகள் அனைத்தையும் அந்த மனுவுடன் அட்டாச் பண்ணி அந்த மனுவை வந்து நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ பதிவு தபால் மூலமாக அந்த மனுவை வந்து கண்டிப்பாக இந்த மாவட்ட வருவாய் அலுவலருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். நீங்கள் நேரடியாக கொண்டு போய் கொடுப்பது தான் நல்லது. தபால் மூலியமாக, அதாவது பதிவு தபால் மூலமாக நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அதற்கான அக்னாலஜ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக வச்சு அனுப்புங்க. நீங்கள் ஒருவேளை நேரடியாக கொண்டு போய் அந்த மனுவை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அப்படி நேரடியாக கொடுக்கும்போது அதற்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. மனு கொடுப்பது பெரிதல்ல, அந்த மனு கொடுப்பதற்கான ரசீது, அதாவது இந்த டேட்டில் இந்த மனு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுக்கான உரிய அக்னாலஜ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அதை வைத்து தான் நம்ம வந்து அடுத்த ப்ராசஸை வந்து கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். நீங்கள் மனு கொடுத்துட்டேன், அதற்கான அக்னாலஜ்மெண்ட்டை நான் வந்து எதுவுமே வாங்காமல் வந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து சரி செய்ய முடியாது.
நீங்கள் பதிவு தபாலில் அனுப்பியிருந்தாலும் சரி, அல்லது நேரடியாக நீங்கள் மனு கொடுத்திருந்தாலும் சரி, அதற்கான அக்னாலஜ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கினால் மட்டும்தான் அடுத்தடுத்த ப்ராசஸை வந்து நம்ம வந்து எளிதாக பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் சொன்னபடி அந்த புகார் மனுவை வந்து நீங்கள் நேரடியாகவோ அல்லது பதிவு தபால் மூலமாக அனுப்பியதற்கான உரிய அக்னாலஜ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக பெறப்பட்டிருக்கணும். அப்படி பெறப்பட்ட அந்த அக்னாலஜ்மெண்ட் பெறப்பட்ட தேதியிலிருந்து ஒரு 15 நாள் கழித்து மீண்டும் சம்பந்தப்பட்ட நபர் வந்து இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து நேரடியாக சந்திப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி நேரடியாக அங்கே சந்திக்கும் போது அவருடைய பிரச்சனைக்கான தீர்வு உடனடியாக கிடைப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் அல்லாமல் அவர் அனுப்பின அந்த மனுடைய நிலை தற்போது என்ன அப்படிங்கிறத வந்து அவர் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட வருவாய் அலுவலர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த மனுவை வந்து அவர் கீழே இருக்கக்கூடிய தாசில்தாருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவார். அந்த தாசில்தார் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் கீழே இருக்கக்கூடிய வருவாய் ஆய்வாளர், அதாவது ஆர்ஐக்கு வந்து அந்த மனுவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அந்த ஆர்ஐ என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, கீழே அவர் கீழே இருக்கக்கூடிய விஓவுக்கு வந்து அந்த மனுவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவார். அந்த விஓ தான் இந்த சம்மந்தப்பட்ட மனுதாரரை வந்து நேரடியாக விசாரணை செய்வாங்க. அந்த விசாரணையின் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடிஆருக்கு முன்னாடி அந்த நிலத்திற்கான உரிய ஆவணங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதே போல் யூடிஆருக்கு பிறகு வழங்கப்பட்ட அந்த பட்டாவில் வந்து என்ன தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த பழைய ஆவணத்தோடு இந்த புதிய ஆவணத்தை வந்து ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அதில் வந்து தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிலத்தை வந்து நேரடியாக பார்வையிடுவாங்க. அந்த நிலத்திலையும் அந்த தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ஒரு ரிப்போர்ட்டாக தயார் செய்து அதை வந்து அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஆர்ஐக்கு வந்து அந்த மனுவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவார். அந்த ஆர்ஐ வந்து ஒரு சில விசாரணையை செய்து மீண்டும் அந்த ரிப்போர்ட் வந்து அந்த ஆர்ஐ வந்து மேலே அவருக்கு மேலே இருக்கக்கூடிய தாசில்தாருக்கு அந்த ரிப்போர்ட் வந்து போயிடும். அந்த தாசில்தார் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்மந்தப்பட்ட மனுதாரரை வந்து நேரடியாக விசாரணை செய்வார். அதாவது நேரடியாக அவருடைய அலுவலகத்திற்கு கூப்பிட்டு அவர் வைத்திருக்கக்கூடிய ஆவணமும் இந்த UDR காலகட்டத்தில் வழங்கப்பட்ட ஆவணத்தில் இருக்கக்கூடிய தவறுகள் என்ன அப்படிங்கிறத வந்து விசாரணை செய்து அந்த விசாரணையின் அடிப்படையில் அவர் வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து ரெடி பண்ணுவார். அந்த ரிப்போர்ட்டை வந்து அவருக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மாவட்ட வருவாய் அலுவலருக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகும். இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தாசில்தாருக்கு ஒரு உத்தரவை வந்து போடுவார். அந்த உத்தரவின்படி இந்த தாசில்தார் வந்து அந்த பட்டாவில் வந்து திருத்தமோ அல்லது மாற்றமோ செய்து கொடுப்பதற்கு முழு அதிகாரமாக அந்த தாசில்தாருக்கு வந்து வழங்கப்படுகிறது. அதன்படி தான் இந்த யூடிஆரில் நடந்த தவறுகளை வந்து நம்ம வந்து திருத்தமோ அல்லது மாற்றமோ செய்து கொள்ள முடியும். ஒருவேளை இந்த UDR நடந்த பட்டாவில் வந்து ஏதோ ஒரு ஆட்சேபனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் வந்து RTO மூலியமாக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து அதன் மூலியமாக நீங்கள் அங்கே பரிகாரம் தேடிக்கொள்ள முடியும். ஒருவேளை உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த வழிகளில் போயிட்டு அந்த பட்டாவில் திருத்தமோ அல்லது மாற்றமோ செய்து கொள்ள முடியும். ஒருவேளை எதிர் மனுதாரர் உங்களுக்கு ஆட்சேபனை கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த RTO court, அதாவது கோட்டாட்சியருக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. அந்த கோட்டாட்சியர் வந்து அதை வந்து வழக்காக அந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதன் விசாரணையின் அடிப்படையில் யார்கிட்ட உரிய ஆவணங்கள் இருக்கோ அவர்களுக்கான அந்த நீதியை வந்து பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த கோட்டாட்சியருக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது. ஒருவேளை அந்த கோட்டாட்சியரும் அந்த நீதிமன்றத்தில் உங்களுக்கு தவறாக நீதி வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மீண்டும் அதை வந்து உரிமையல் நீதிமன்றத்தின் மூலமாக நீங்கள் வழக்கு தொடர்ந்து அதற்கான பரிகாரத்தை வந்து அங்கே தேடிக்கொள்ள முடியும். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.